எங்கும் நிறைந்த எல்லாம் அறிந்த அனைத்தையும் கடந்த எவரையும் பெறாத எவராலும் பெறப்படாத ஏக இறையோனின் நல்லருளால் நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. வள்ளுவர் அற்புதமான ஒரு குறளை சொல்லுவார். நுண்ணிய நூல்பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும் என்பார் அவர். அது எவ்வளவுதான் நம்ம பல நூல்களை படித்தாலும் கூட ஒரு வாழ்க்கையுடைய வெற்றிக்கு எது உதவ வேண்டும் தெரியுமா? உண்மை அறிவு தான் உதவ வேண்டும். பல நூல்களை படித்திருக்கலாம், ஆனால் அனைத்தையும் விட எது விஞ்சி நிற்கும் தெரியுமா? உண்மை அறிவு தான் என்று சொல்லுவார். ஆக இந்த நுண்ணிய அறிவு, உண்மை அறிவு மிக வேண்டும். இந்த உண்மை அறிவு என்பது எது? வாழ்க்கையில என் அருமை இளைஞர்களே, நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் உங்களிடத்தில் எந்த அறிவு மிகுந்து காணப்பட வேண்டும் தெரியுமா? நடைமுறை அறிவு மிகுந்து காணப்பட வேண்டும். அந்த நடைமுறை அறிவு தான் உங்கள் வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும். அமெரிக்காவில் ஒரு ஆய்வு நிறுவனம் பல்வேறு துறைகளை சார்ந்த முன்னணியிலே இருக்கிற ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேரிடத்தில் ஆய்வு நடத்தியது. அவர்கள் வெற்றியாளர்களாக சாதனையாளர்களாக உயர்வதற்கு எது காரணம் என்று வைத்து ஆராய்ந்து பார்த்தது. நடைமுறை அறிவு, செயல் திறமை, தொழில் திறமை, புத்திசாலித்தனம், தன்னம்பிக்கை, இந்த ஐந்து முன் வந்து நின்றன. அவர்கள் வெற்றி பெறுவதற்கு காரணம் அவர்களுடைய நடைமுறை அறிவு, செயல் திறமை, தொழில் அறிவு, புத்திசாலித்தனம், தன்னம்பிக்கை, இது வந்து நின்றன. ஆனாலும் கூட எழுபத்தி எட்டு விழுக்காடு எது அவர்களுக்கு உதவி இருந்தது தெரியுமா? நடைமுறை அறிவு தான். நடைமுறை அறிவு தான் அவர்களுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம். நம்முடைய இந்திய தத்துவ மேதை ஜே கிருஷ்ணமூர்த்தி சொல்லுவார், ஜே கே என்று சொல்கிறோமே, அந்த ஜே கே சொல்லுவார், knowledge is past, intelligence is present. அதாவது அறிவு என்பது கடந்த காலம், நுண்ணறிவு என்பது நிகழ்காலம் என்று சொல்லுவார். ஆகவே அறிவு இருந்து பயனில்லை, உண்மை அறிவு, நுண் அறிவு மிகுந்திருக்க வேண்டும். எப்படி மிகுந்திருக்க வேண்டும்? நிறைய பேர் சொல்லுகிறார்கள் இல்லையா, சில பேர் ஏப்பா அந்த காரியத்தை சரியா செய்யலைன்னா, என்ன சார் என் ஃப்ரெண்டு சொன்னான்னு செஞ்சேன் சார், வீணா போச்சு சார்.
நீ ஏன்டா ஃபெயில் ஆயிட்ட, ஏன்டா இப்படி இருக்க? சார் அந்த கேள்வி வரும் இந்த கேள்வி வரும்னு இவன் சொன்னான், அதுக்கானால அதையே படிச்சுட்டு போனால் கடைசியில் அது எதுவுமே வரல சார், ஃபெயில் ஆயிட்டார் சார். ஆக அடுத்தவன் சொன்னான் என்பதற்காக கேட்டு நடந்தவர்கள் பலர் தோற்றுத்தான் போயிருக்கிறார். காரணம் என்னவென்று சொன்னா, இரவல் அறிவு பயன்படாது. ஏட்டு சுரைக்கா கறிக்கு உதவாது, இரவல் அறிவு வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு உதவாது. நம்முடைய சொந்த அறிவு வேணும். மற்றவர்களுடைய அறிவை வாங்கி கொள்ள வேண்டும், ஆனால் நம்முடைய அறிவை பயன்படுத்த வேண்டும். அதுதான் வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். இரவல் அறிவு துணை புரியாது. ஒரு பார்வையற்றவனை பார்த்தார் ஒரு செல்வந்தர். அவருக்கு ரொம்ப பரிதாபமாக இருந்தது. பாவம், இந்த பார்வையற்றவன் தன் வாழ்வு ஆதாரத்திற்காக இப்படி அலைகிறானே, நாம் கொண்டு வீட்டிற்கு அழைத்து போய் நம்மோடு வைத்துக் கொள்வோமே என்று சொல்லி எண்ணி தன்னுடைய விருந்தினராக வரும்படியாக அந்த பார்வையற்றவனை கேட்டுக்கொண்டார் அந்த செல்வந்தர். பார்வையற்றவனும் போனான். ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாள் ஆயிற்று, ஒரு வாரம் ஆயிற்று, இரண்டு வாரம் ஆயிற்று, மூன்று வாரம் ஆயிற்று. ஒரு நாள் பார்வையற்றவன் அந்த செல்வந்தர் முன்னால் வந்து நின்றான். ஐயா, நான் புறப்படுகிறேன். செல்வந்தர் பதறி போய் கேட்டார், என்ன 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 நடந்தது? என்னுடைய பணியாட்கள் அத்தனை பேரும் உங்களை மிக அற்புதமான முறையிலே மிகச் சிறந்த விருந்தாளியாக அல்லவா கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு ஒரு குறையும் வைக்கவில்லையே நாங்கள். ஏன் புறப்படுகிறீர்கள், ஏன் புறப்படுகிறீர்கள், தயவு செய்து இருங்கள். இல்லை, நான் இருக்க மாட்டேங்க. நான் இன்னமும் இன்னொருவருக்கு சுமையாக நான் இருக்கிற காரணத்தினாலேயே நீங்க தனியாக பணியாட்கள் போட்டு எனக்காக தனி கவனம் செலுத்தி ஒவ்வொன்றையும் செய்கிற அளவுக்கு உங்களுக்கு சுமையாக நான் இருக்க விரும்பவில்லை. இன்னொன்று, அவரவர்களுடைய சுமையை அவரவர்கள்தான் சுமக்க வேண்டும், அடுத்தவர்கள் சுமந்து கொண்டு அலையக்கூடாது. ஆகையினாலே நான் இங்கே இருக்க விரும்பவில்லை. நீங்கள் உங்களுடைய பணியை செய்யுங்கள், நான் என்னுடைய பணியை பார்க்கிறேன். நான் புறப்படுவதற்கு அனுமதி தாருங்கள். புரிந்து கொண்டார் செல்வந்தர். இனி என்ன சொன்னாலும் இந்த பார்வையற்றவர் தங்கப் போவதில்லை. அதுவும் இல்லாமல் தத்துவ ரீதியாக ஒன்று சொல்லிவிட்டார், அவரவர் சுமையை அவரவர் தான் சுமக்க வேண்டும் என்று. சரி, அவருடைய வழி செல்லட்டும், நீங்க புறப்படுங்கள். ஆனா இப்பொழுது இரவு வந்து விட்டது, காலையிலே போங்களே, விடிந்த பிறகு செல்லலாமே என்று செல்வந்தர் சொன்னார். சிரித்தார் பார்வையற்றவர்.
என்ன ஐயா, பார்வையற்றவனுக்கு இரவாய் இருந்தால் என்ன, பகலாய் இருந்தால் என்ன, எப்பொழுது புறப்பட்டால் என்ன? செல்வந்தர் புரிந்து கொண்டார், ஆகா, நாம் தவறாக கேட்டுவிட்டோம். சரி, பரவாயில்லையே, ஒரு விளக்கு தருகிறேன், அந்த விளக்கையாவது ஏற்றி கொண்டு போங்கள். பார்வையற்றவர் கேட்டார், பார்வையற்ற எனக்கு எதற்கு விளக்கு? நானோ பார்வையற்றவன், எனக்கு எதற்கு விளக்கு? செல்வந்தர் சொன்னார், உங்களுக்கு விளக்கு தேவையில்லை ஐயா, ஆனால் இருட்டிலே போகிறீர்கள், எதிரே வருகிறவர்கள் உங்கள் மீது மோதிக்கொள்ளாமல் இருப்பதற்கு இந்த விளக்கு பயன்படும் அல்லவா? சரி என்று பட்டது அவருக்கு. விளக்கை வாங்கி கொண்டு பார்வையற்றவர் நடந்தார். கும்மிருட்டு, ஒரு காட்டு வழியே சென்று கொண்டிருக்கிறார். திடீரென்று ஒருவர் எதிர்த்தாற்போல் வந்து மோதிவிட்டார். கீழே விழுந்த பார்வையற்றவர் சுதாரித்து எழுந்து கொண்டார். ஏன் இப்படி என் மீது வந்து என்று கேட்டார். உனக்கு கண் தெரியவில்லையா என்று கேட்டார் பார்வையற்றவர் மோதியவரை பார்த்து. மோதியவர் சொன்னார், ஐயா எனக்கு கண் தெரியும், ஆனா கடுமையான இருட்டு, இந்த இருட்டிலே எதிரிலே வருகிறவர்களை யாருக்கு தெரியவில்லை. இன்னும் சொல்ல போனால் நீங்கள் தான் நேராக வந்து என் மீது மோதி கொண்டு விட்டீர்கள். சரி, நான் மோதியதாக இருந்தால் கூட நீ கவனித்து வந்திருக்கலாமே. ஐயா, இருட்டு என்பது உங்களுக்கும் எனக்கு பொதுவானது தானே, கண் இருந்தால் என்ன, இல்லாமல் இருந்தால் என்ன, இருட்டு இருட்டு தானே. சரி, அது சரி, நான் தான் கையிலே விளக்கு வைத்திருக்கிறேன் அல்லவா, அதை பார்த்தாவது நீ நகர்ந்து போயிருக்கலாம் அல்லவா? பார்வையற்றவர் கேட்டார். ஐயா, விளக்கு வைத்திருக்கிறீர்களா? இடித்தவர் கேட்கிறார், விளக்கு வைத்திருக்கிறீர்களா, எங்கே என்று கூர்ந்து கவனிக்கிறார். ஐயா, விளக்கு அணைந்து போயிருக்கிறது, விளக்கு அணைந்து போயிருக்கிறது. பட்டென்று சுதாரித்துக் கொண்டார் பார்வையற்றவர். ஆகா, இந்த விளக்கை நம்பி அல்லவா நாம் பயணத்தை வைத்து விட்டோம், இது அணைந்து போகும் என்பதை நாம் எதிர்பார்க்கவே இல்லையே. வழக்கம் போல நம்முடைய ஊன்றுகோலை வைத்து தட்டிக்கொண்டே வந்திருப்போமே ஆனால் எதிரிலே இருந்தவருக்கு சத்தம் கேட்டிருக்கும், நாம் அழகாக பயணப்பட்டு இருக்கலாமே. அதை விட்டு விட்டு அவர் கொடுத்தார் என்பதற்காக அந்த இரவல் விளக்கை வாங்கினோமே, இப்படி இடித்து கொண்டு விட்டோமே என்று சொல்லி சொல்றார். தூக்கி எறிந்தார் விளக்கை, எடுத்தார் ஊன்றுகோலை, தட்டிக்கொண்டே மிக பெருமிதமாக நடக்கலானார் அந்த பார்வையற்றவர். இதுதான் வாழ்க்கை.
இரவல் அறிவு நமக்கு உதவாது. மற்றவர்கள் சொல்லுவற்றையெல்லாம் கேட்டுக்கொள்ளலாம், வாங்கிக் கொள்ளலாம், உள்வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் எது மிகுத்து நிற்க வேண்டும்? நம்முடைய உண்மை அறிவு, நம்முடைய நடைமுறை அறிவு. நாம் படித்தது, நாம் கண்டது, நாம் கேட்டது, நாம் அனுபவித்தது, மற்றவர்களுடைய அனுபவங்களை எல்லாம் பார்த்து கேட்டு தெரிந்து கொண்டது, இவற்றையெல்லாம் அரைத்து அரைத்து நாம் நடைமுறை அறிவை பயன்படுத்துகிறோமே, அந்த அறிவு மிகுந்தால்தான் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். ஆகவே அவன் சொன்னான் நான் செய்தேன் என்று சொல்லுகிற அந்த பேச்சினை இன்றோடு ஒழித்து விடுங்கள். அவர்கள் சொன்னார்கள் என்பதற்காக செய்தேன் என்று சொல்லுகிற அந்த வாக்கியத்தை உங்கள் அகராதியிலிருந்து அகற்றி விடுங்கள். என் அருமை இளைஞர்களே, உங்களுடைய நடைமுறை அறிவு, உண்மை அறிவு மிகுத்து செயல்பட தொடங்குமேயானால் இந்த உலகமே உங்கள் கையில் தான்.
என்ன நேயர்களே, இன்றைய தேன்கூடு நிகழ்ச்சியில் இடம்பெற்ற எல்லா பகுதிகளுமே உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்.